இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
போரில் இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றி, சரணடைந்தது பாகிஸ்தான். என்னப்பா ஒரே ஒரு நாள் அடி அடிச்சாங்க, அதற்குள்ளாக பாகிஸ்தான் சரணடைந்து விட்டதா? நான் டிவியில பார்த்தேன், பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் மீது இருபத்தைந்து நிமிடங்கள் தான் தாக்குதலே தொடுத்திருக்கின்றார்கள். இந்த இருபத்தைந்து நிமிட தாக்குதலுக்கே பாகிஸ்தான் வந்து சரணடைந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமா, பாகிஸ்தான்காரன் அவசர அவசரமாக பாதுகாப்பு அமைச்சரவையினுடைய ஆலோசனையை கேட்டு இந்தியாவுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றான். என்ன வேண்டுகோள் என்று பார்க்கின்ற பொழுது, எப்பா எல்லையில பதட்டம் தேவையில்லை, பதட்டத்தை தணிப்பதற்கு நாங்க இந்தியாவுடன் ஒத்துழைக்க தயாரா இருக்கிறோம், நாங்க பின்வாங்குகின்றோம், நீங்களும் பின்வாங்குகின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இடத்துல வந்து கெஞ்சி இருக்கின்றான். அப்படி ஒரு அடியை தான் பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்திருக்கிறது. அதுலயும் தாக்குதல் தொடுத்து விட்டு வந்து அந்த தாக்குதல் பற்றியான விவரங்களை மீடியாக்களை சொன்னாங்க பாருங்க, உலகமே அதிர்ந்து போயிருக்கிறது. அப்படி ஒரு சரியான திட்டமிடலுடன் தான் வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது இந்தியா தாக்குதல் தொடுத்திருக்கிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக விளக்கினவங்க யார் தெரியுமா? இரண்டு பெண்கள். இந்த தாக்குதலுக்கு தலைமையேற்றவங்க யார் தெரியுமா? இரண்டு பெண்கள். மொத்தமாக பெண்களை அனாதை ஆக்கிவிட்டு ஆண்களை சுட்டு கொன்ற பயங்கரவாதிகளுக்கு அந்த பெண்கள் மூலமாகவே வந்து மரணத்தை தந்திருக்கிறது இந்தியா. உலகமும் அசந்து போயிருக்கிறது, பாகிஸ்தானும் அசந்து போயிருக்கிறது. இந்த ஆபரேஷனுக்கு ரெண்டு பெண்கள் தலைமை தாங்கியிருக்கின்றார்கள் என்றால் பாகிஸ்தான்காரன் என்ன நினைப்பான்? இன்னும் ஆண்கள் இராணுவ தளபதிகளோ லெப்டினன்ட் ஜெனரல்களோ தலைமை தாங்கியிருந்தா என்ன நிலை ஏற்பட்டிருக்கும் நமக்கு? பெண்கள் ஆலோசனைக்கு பெண்கள் தலைமை தாங்கி நடத்தினதே இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வியந்திருக்கின்றான். இந்தியாவுடன் அவசர அவசரமாக சமாதானம் பேச வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்தியா அப்படி ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறது. முதல்ல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சுய இரக்கம் கொண்டவன், அண்டை நாடுகளோ இல்லை அந்நிய நாடுகளோ அவங்க கிட்டலாம் போயிட்டு அனுதாபத்தை எதிர்பார்க்கக்கூடியவன். அதனால இந்த தாக்குதல்ல பொதுமக்கள் உயிரிழந்தாலோ பெண்களோ குழந்தைகளோ உயிர் இழந்தாலோ அதை வைத்து அனுதாபம் தேடலாம். இந்திய எல்லை ஓரம் இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிக்கலாம். அதன் மூலமாக நாமும் இந்தியா மீது போர் தொடுத்து விட்டோம், நாமும் இந்தியாவை வெற்றி கண்டு விட்டோம் அப்படின்னு சொல்லலாம் என்பதற்காக பொதுமக்களை பணைய கைதிகள் ஆக்கலாம் என்று நினைச்சான். ஆனா இந்தியா தாக்குதல் தொடுத்திருப்பது ஒரு பொதுமக்கள் கூட பாதிப்படையல, குழந்தைகள் மற்றும் பெண்கள் கூட மரணிக்கவே இல்லை. மொத்தமாக எண்பது பயங்கரவாதிகள் மட்டுமே உயிரிழந்திருக்கின்றார்கள்.
இது ஏதோ இந்திய ஊடகம் சொன்ன செய்தி கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பிபிசி போய் தாக்குதல் நடந்த இடத்துல நேரடி ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறான். அதனால அங்க பொதுமக்கள் யாரும் உயிரிழக்கவே இல்லை. பயங்கரவாதிகள் தான், குறிப்பாக மசூர் ஆசாத், இவன் இந்தியாவில் பெரும்பான்மையான தாக்குதல் தொடுப்பதற்கு காரணமாக இருந்திருக்கான், மூளையா இருந்திருக்கிறான். இவன் கந்தகார் விமான கடத்தல் வழக்கில் இவனை விடுவித்தா விமானத்தை விடுவிப்போம் என்று சொல்லிட்டு அன்றைக்கு சிறையிலிருந்து தப்பிச்சவன் பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர்ல போய் குறிப்பா முசாராபாத்தில் போய் தங்கியிருந்தான். அதை குறிவைத்து இந்தியா அடித்திருக்கிறது. மசூர் ஆசாதினுடைய குடும்பத்தை சார்ந்த பதினான்கு பேர்கள் சம்பவ இடத்திலே வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார்கள். அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மக்களோ குழந்தைகளோ பெண்களோ உயிரிழக்காத பொழுது இந்தியாவுடைய தாக்குதலை பார்த்த பிறகு நிச்சயமாக சில தீவிரவாதிகளை கொல்வதற்கே இந்தியா இந்த அளவுக்கு மெனக்கெட்டு இருக்குன்னா, ஒரு நாட்டை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இந்தியா எந்த அளவுக்கு கணக்கு பண்ணும்? ஆனால இந்தியாவிடம் மோதுவது சரியில்லை என்று சொல்லித்தான் ஏப்பா போர்ல நீங்களே வெற்றி பெற்றவங்களாவே இருந்துட்டு போங்க அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு எல்லையில எதற்காக பதட்டம், ரெண்டு நாடும் தானே பாதிப்பு அடையும். அதனால நாங்க எல்லையில பதட்டம் இல்லாம அமைதி நிலைக்கு திரும்புவதற்காக நாங்க பின்வாங்கி போக போகின்றோம். இந்தியாவும் பின்வாங்கி சென்றால் முழுமையாக அமைதி திரும்புவதற்கு ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில தீர்வு காணலாமே அப்படின்னு வந்து சரணடைந்திருக்கின்றான். சரி, இந்த தாக்குதல் எப்படி திட்டமிடப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த தாக்குதல் தொடர்பாக யார் விளக்கினாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தான் வந்து இந்த தாக்குதல் எதனால தொடுத்தோம் அப்படின்னு சொன்னார். அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, எங்க நாட்டு பெண்களை அனாதையாக்கி அந்த குடும்பத்தின் முன்பாகவே நிற்க வைத்து தலைக்கு மேல துப்பாக்கியை தூக்கி தலையை சிதறடித்து கொண்டிருக்கின்றான் மனநோயாளி பயங்கரவாதி. ஸோ இப்படி பதை பதைக்க கொன்றவனுடைய பட்டியலை பாகிஸ்தான் இடத்துல கொடுத்தோம். அதே மாதிரி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை எப்படி காப்பாத்துது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச நாடுகளிடத்துல கொடுத்தோம். ஆனால் சர்வதேச நாடுகளும் பாகிஸ்தானுக்கு எந்த வித அழுத்தமும் தரல. ஏண்டா பயங்கரவாதத்தை வளர்த்துக்கிட்டே வா இருப்பியா, பக்கத்து நாட்டை நிம்மதியாக விடமாட்டேயா, பாகிஸ்தான் நீ திருந்தணும், இல்லைன்னு வச்சுங்களேன் செம மாத்து மாத்துவேன் அப்படின்னு உலக நாடுகளும் பாகிஸ்தானை கண்டிக்கல. நாம பயங்கரவாதிகளுடைய பட்டியலை பாகிஸ்தான் கிட்ட கொடுத்தோம். ஆனா பாகிஸ்தானும் வந்து பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் நாம என்ன பண்றது? நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றணும், நம்ம நாட்டு ஆண்களை கொன்று நம்ம பெண்களை அனாதையாக்கிறவனை இந்த நாட்டில் இல்லை, பாகிஸ்தான் நாட்டில் வாழ விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆப்ரேஷனுக்கு நம்ம மோடி அவர்களே வந்து ஆண்களை கொன்று பெண்களுடைய குங்குமத்தை இழக்கச் செய்த பயங்கரவாதிகளுக்கு அந்த குங்குமத்தை நினைவுறுத்தும் விதமாக செந்தூர் அப்படின்ற பெயரை நம்ம மோடி அவர்கள் தான் தேர்வு செய்தாராம். அது மட்டும் கிடையாது, இந்த ஆபரேஷனை பெண்களை முன்னிறுத்தியே செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய இராணுவ கமாண்டரா இருக்கக்கூடிய சோஃபியா குரேஷி அவர்களுடைய மேற்பார்வையிலும் விங் கமாண்டராக இருக்கக்கூடிய வியூகா சிங் அவங்க கிட்டையும் இந்த பொறுப்பை கொடுத்து இதை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கின்றார்கள். முதல்ல பயங்கரவாதிகள் எங்க இருக்கிறாங்க தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா பயங்கரவாத முகாம்களையும் கணக்கெடுத்திருக்காங்க. பிறகு சேட்டலைட் புகைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா அலசி ஆராய்ந்து இடத்தை துல்லியமாக மேப்பிங் பண்ணிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பல உளவாளிகள் மூலமாக நேரடியான கண்காணிப்பின் மூலமாக அங்கிருக்கக்கூடிய தகவலையும் பெற்றிருக்கின்றார்கள். அதனுடன் சார்ந்து இந்தியாவுடைய நேச நாடுகளுடைய சேட்டலைட் மூலமாகவும் துல்லிய படங்களை இந்தியா பெற்றிருக்கிறது. அதனால தான் பாகிஸ்தானுடைய எல்லா பயங்கரவாத முகாம்களும் ஒரு சேர ஒரு இருபத்தைந்து நிமிடத்துல மொத்தமா க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு ஆசம் ஹம்மர் என்ற ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அப்புறம் ஸ்கல்ட் என்ற ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி ரெண்டு ரஃபேல் விமானத்தையும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். நம்முடைய தாக்குதல் தொடர்பாக சோபியா குரோசி அவர்களாக இருந்தாலும் சரி, வியூகா சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, எப்படி தாக்குதல் தொடுத்தோம் அப்படின்றதையும், தாக்குதலுக்கு முன்பாக அந்த இடங்கள் எப்படி இருக்குது என்றையும், தாக்குதல் முடிந்த விட்ட பிறகு எப்படி இருக்குது என்று பாருங்க அப்படின்னு சொல்லிட்டும் சேட்டலைட் இமேஜையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அங்க பொதுமக்கள் யாருமே உயிரிழக்கல அப்படின்றதையும் விளக்கி இருக்கின்றார்கள். அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவான், இங்க பொதுமக்களுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லையே, எந்த காரணத்தை சொல்லி இந்தியாவை அடிக்க முடியும்? அதனால பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுக்குள்ள இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாகிஸ்தான் இன்னைக்கு பாகிஸ்தான் மண்ணில் போயிட்டு ஒன்பது இடங்கள்ல ஒன்பது ராக்கெட்டு ரெண்டு ரஃபேல் விமானமானது இந்த சோழியை இருபத்தஞ்சு நிமிடங்கள்ல முடித்திருக்குது. ஸோ செத்தவங்க அத்தனை பேருடைய புகைப்படத்தையும் இந்தியா வெளியிட்டு இருக்கிறது. இப்போ இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்றத சர்வதேச நாடுகள் கிட்ட இந்தியா எடுத்து சொல்லியிருக்குது. இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகளை காப்பாற்றுவதற்காக இந்தியாவிடம் போர் தொடுப்பானா? ஏற்கனவே அவன் பயங்கரவாதிகளுக்கு செலவு பண்றான்றதுக்காக தான் உலக நாடுகள் பணமே கொடுக்க மாட்டேங்குது. இப்ப செத்து போனவங்க அத்தனை பேருமே வந்து பயங்கரவாதிகள். அவங்களுக்கு ஆதரவா வந்து களத்துல இறங்க முடியுமா? பார்த்தா இது நேரம் சரியில்லை, அதனால இந்தியாவுடன் சமரசமா போறது தான் சரியா இருக்கும் அப்படின்றதுக்காக எல்லையில் எதுக்காக பதட்டம், நீங்க சொல்லுங்களேன், ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை மூலமாக எல்லாத்தையும் பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ரெண்டாவது, இந்த பயங்கரவாதிகள் ஒட்டுமொத்த பேரும் பாருங்களேன் பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர்லயே போயிருந்திருக்காங்க. ஏன் பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர்ல போயிருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க சீனா ஏகப்பட்ட முதலீடு செஞ்சிருக்கிறான். அதனால சீன முதலீடு இருப்பதனால இந்தியா எந்தவித தாக்குதலும் தொடுக்காது, நமக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இரண்டாவது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்லையா எங்க இருக்காங்க பயங்கரவாதிகள் அப்படின்னு, அவன் நாட்டுல பயங்கரவாதி கிடையாது, ஆனா சர்ச்சைக்குரிய பகுதியா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர் இருக்காங்க.
அது பாகிஸ்தான் முழுமையாக உரிமை கொண்டாட முடியாது, அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை நாங்க எங்க வெளியேற்ற முடியும், முழுமையா எங்க கண்ட்ரோல் இல்லையே, இந்தியா எங்க பகுதின்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரவாதிகளை சர்ச்சையா இருக்கக்கூடிய பகுதியில போய் தங்க வைத்து சோறு போட்டு வளர்த்தான். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒன்பது இடங்களை காலி செய்திருக்கிறது இந்தியா. அதுல கிட்டத்தட்ட எண்பது பயங்கரவாதிகள் மட்டுமே உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகமானது தெரிவிக்கிறது. பொதுமக்கள் யாருக்கும் பாதிப்பில்லை. பொதுமக்களும் அந்த பகுதியை போய் சுற்றி பார்க்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சும்மா இருப்பானா? அவன் பூஞ்சி பகுதியில் போயிட்டு தாக்குதல் தொடுத்திருக்கிறான். காலையே நம்ம வீடியோவில் சொன்னோம். மொத்தத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம விழிப்பிதுங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு அமைச்சரவையினுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய குடியரசுத் தலைவரை போய் சந்திக்கின்றார். நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தையும் நம்ம மோடி அவர்கள் கூட்டி இருக்கின்றாரு. ஸோ இந்த கூட்டத்துக்கு பிறகுதான் வந்து பாகிஸ்தானுக்கு இந்த பதிலடி போதுமா, இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆளுகின்ற எல்லா முதலமைச்சர்களும் இராணுவத்துடைய திறமையை வந்து முப்படைகளுடைய திறமையை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டி இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்கணும்னு வச்சுங்களேன், நாம ஏதாவது ஒரு பிரிவை மட்டுமே பயன்படுத்துவோம். ஆனா இந்த முறை முப்படைகளையும் ஒன்று சேர்த்து கொண்டு பயங்கரவாதிகளை அழித்திருக்கின்றார்கள். எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமோ தெரியாதோ, நாம தான் ஐந்தாம் தேதி ஒரு வீடியோ போட்டோம். அந்த ஐந்தாம் தேதி வீடியோவில் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருந்தோம். இந்தியா என்னடா இது ஏழாம் தேதி மாக் ட்ரில் அப்படின்னு சொல்லிவிட்டு மாதிரி பாதுகாப்பு ஒத்திகையை செய்ய சொல்லியிருக்கிறாங்களே, இந்த மாதிரி மாதிரி பாதுகாப்பு ஒத்திகையை செய்ய சொன்னா பாகிஸ்தான்காரன் வந்து பாத்தீங்கன்னா உஷாராயிடுவானே. இப்படி உஷாராயிட்டானா அவனை எப்படிடா தாக்குறது? அதனால அடடா இந்தியா தயாராயிடுச்சு, ஆஹா இனி நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் விழித்து கொண்ட பிறகு பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தோம். ஆனால் பாகிஸ்தானை இந்தியா ஏமாற்றுகிறது நன்றாக தெரிகிறது. ஏழாம் தேதிக்கு முன்பாகவே வந்து பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் தொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லாரும் வந்து ஏழாம் தேதி மாக் ட்ரில்ல தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, மாதிரி பாதுகாப்பு ஒத்திகையை பற்றி தான் சிந்திச்சுட்டு இருப்பாங்க உலகம் முழுவதும். இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மீது பெரிய தாக்குதல் தொடுக்க போகுது, போர் என்பது ரொம்ப பெருசா இருக்க போது, அதனால தான் இந்தியா முழுவதும் மாக் ட்ரில் செய்ய சொல்றாங்க அப்படின்னு எல்லாம் பேச போறோம். ஆனா அன்னைக்கு நைட்டு பாகிஸ்தானுக்கு சூன்யம் இருக்குது அப்படின்னு நாம சொன்னோம். ஆனா சொன்ன மாதிரியே பாருங்களேன், கரெக்டா செஞ்சு முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் மக்களும் சரி, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சில ராணுவ பிரிவினரும் சரி, அதே மாதிரி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்களும் சரி, இந்தியா தாக்குதல் தொடுத்ததை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப் அவர்களா இருந்தாலும் சரி, ராணுவ தளபதி அசீம் முனீரா இருந்தாலும் சரி, அந்த நாட்டை வளர வர்றது கிடையாது, இந்தியாவை சீண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இவங்களை ஆட்சி விட்டு இறக்கணும்னா இந்தியா மீண்டும் தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க.
இதுல பலூச்சி பகுதியிலும் சிந்து பகுதியிலும் இந்தியாவுடைய தாக்குதலை வரவேற்றிருப்பதாக தெரிகிறது. இரண்டாவது, பாலிமர் தொலைக்காட்சியில இந்த தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் வரவேற்றிருக்கின்றார்கள். காஷ்மீர் மக்கள் தான் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க தாக்குதலுக்கு. ஆனா பாகிஸ்தான் மக்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்குதலை வரவேற்றிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்தியா எல்லையில தாக்குதல் தொடுக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு அவங்க அறுவடையை வேக வேகமா செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை பங்கரை தோண்டி பங்கருக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தாக்குதல் தொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு தெரிந்தது. ஸோ இப்படி பாகிஸ்தான் மக்களே வரவேற்கின்ற அளவுக்கு இந்தியா போர் நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாட்டிலையும் ஒத்துழைப்பு இல்லை, இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாத அளவுக்கு தாக்குதல் தொடுத்திருக்குது. இப்ப இந்தியா மீது என்ன தாக்குதல் தொடுப்பது? ஏன்னா இந்த தாக்குதல் இரவு நடந்தது. விடுவதற்குள்ளாக பாகிஸ்தான் இருக்கக்கூடிய எல்லா பேரும் என்ன சொன்னாங்க, இந்தியாவை தாக்க போறோம், எப்போது, எந்த இடத்துல, எப்படி நாங்க கணக்கிட்டு கொண்டு இருக்கின்றோம், நிச்சயமாக இந்தியாவுக்கு இதுக்கு பெரிய பதிலடி கொடுப்போம், அது பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும், எங்க மக்கள் மீதே தாக்குதல் தொடுத்துட்டீங்களா, எங்க பகுதியிலே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூவுனாங்க. ஆனா இப்படி கூவி நாலு மணி நேரம் கூட ஆகல, அதற்குள்ளாக வந்து எப்பா நாங்க ஒன்னா சரணடைஞ்சிடறோம், சமாதானமா போலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியா என்ன முடிவெடுக்க போகுது? இன்னும் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள்லாம் ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டு நிரந்தரமாக எல்லையில அமைதியை கொண்டு வந்து விட்டு பிறகு பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த போதா? அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் வந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்க போதா? இரு நாட்டு எல்லையும் திறக்கப்பட போதா? மீண்டும் வர்த்தகம் செழிக்க போதா? இந்த தாக்குதல் தொடர்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் வரவேற்றிருக்கின்றார்களா, எதிர்த்திருக்கின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது பெரும்பான்மையான நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய தாக்குதலை வரவேற்கவில்லை என்பதுதான் கல யதார்த்தம். இந்தியா தன்னுடைய இறையாண்மை காப்பாற்றுவதற்காக, தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக, தன்னுடைய எல்லையை காப்பாற்றுவதற்காக பயங்கரவாதிகள் மீது போர் தொடுத்ததை நாங்கள் வரவேற்கிறோம் என்று எந்த நாடும் சொல்லலை. ஜப்பானும் சொல்லலை, அமெரிக்காவும் சொல்லலை. ரெண்டாவது சைனா வாயே திறக்கல. அதோடு போச்சுன்னா நமக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய யுஏஇ, அரபு நாடு என்று சொல்ற துபாய் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் பிரச்சனை பண்ணக்கூடாது, அமைதியாக பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய தாக்குதலை கண்டு உலகமே மிரண்டு போயிருக்குது. இப்படிலாம் கூட தாக்குதல் தொடுக்க முடியுமா? வெறுமனே பயங்கரவாத முகாம்கள் மட்டும் குறிவைத்து இரவு பொழுதுல இருபத்தஞ்சு நிமிஷத்துல சோலி முடிக்க முடியுமா? கச்சிதமாக பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய வீடுகள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சிதைந்து இருக்கிறது. ஒரு குண்டு போட்டா பக்கத்து வீடுகள் செதறும், கதிர்வீச்சுகள் இருக்கும், பற்றி எரியும், எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சத்தியமா இது நான் பொய் சொல்லல, நீங்க சர்வதேச ஊடகத்தை போய் பாருங்க, அந்த அளவுக்கு துல்லிய தாக்குதலை இந்தியா செஞ்சிருக்குது. இதுலதான் உலக நாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா வியந்து போயிருக்குது. அதனால இந்தியா எங்கேயோ போயிச்சாடா அப்படின்னு யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் இந்தியாவை வெளிப்படையா அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட வரவேற்கலை. ரஷ்யா, இஸ்ரேல் இந்த ரெண்டு நாடு மட்டும் வந்து இந்தியாவை முழுமையாக வரவேற்றிருக்கின்றார்கள். மொத்த பையனும் திருட்டு பையன் போலகுது உலகத்தில் இருக்கிறவன். ஏன்னா இந்தியா வளரணும், ஆனா அவனை தாண்டி வளர்ந்து விடக்கூடாது என்பதை மட்டும் குறியா இருக்கிறானுங்க. ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். வெளிநாட்டுக்காரன் தான் இந்தியா மீது பொறாமையா இருக்கான்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த தாக்குதலை வரவேற்கின்றார்களா, இல்லை ஏற்கனவே தாக்குதல் தொடுத்தாங்களே நம்ம நாட்டின் மீது இருபத்தாறு பேர் உயிர்ந்தாங்களே அந்த தாக்குதலை எதிர்க்கிறாங்களா வரவேற்கலாம் என்று தெரியல. அமைதி காக்குறாங்க நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள். ஆனால் மற்ற ஸ்டேட்லையும் சரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பேர் உயிர்ந்ததுக்கு என்ன எல்லைக்கு அனுப்பு அவனை போட்டு தள்ளுறேன் அப்படின்னு ஒவ்வொரு இஸ்லாமியனும் வந்து பார்த்தீங்கன்னா தேசப்பற்றுடன் வீராவேசமா பேசுறான். ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களும் இஸ்லாமிய கட்சிகளும் இந்த தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்களா, இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா, இல்லை ஏற்கனவே பயங்கரவாத தாக்குதலுக்கு வரவேற்பா எதிர்ப்பா எதுவுமே தெரியலப்பா. சைலண்டா இருக்கிறாங்க. அவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு கண்டுபிடிக்க முடியல. பாகிஸ்தான்கார மனசுல என்ன இருக்குதுன்னு கூட கண்டுபிடிச்சலாம். ஆனா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் மனதில் இருப்பதை நம்மளால கண்டுகொள்ள முடியல. ஸோ மொத்தத்துல பாகிஸ்தான்காரன் ஒரு அடிக்கு ஐயா உற்றியா நான் வந்து சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பது இந்தியாவுக்கு இல்லை, நாம தொடுத்த போர்ல நாம மாபெரும் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு தான் உண்மை. என்னுடைய கருத்து. உங்க கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.